மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த எங்க வீட்டு பிள்ளை வெற்றி விழா கியாவை மதுரை, திருச்சி என்று பல ஊர்களில் நடந்தது. சென்னையிலும் விழா நடந்தது. எம்ஜிஆர் உட்பட கலைஞர்கள் கலந்து கியாண்டனர். மேடையிலும் பேசினர். எல்லாரும் பேசி முடித்த பிறகு எம்ஜிஆர் பேசினார். மேடையில் எல்லா பக்கமும் முகத்தை திருப்பி மக்களை பார்த்தபடி பேசினாலும் அவரது பேச்சு தெளிவாக கேட்க வேண்டும் என்பதற்காக கூடுதலாக இன்னாறு மைக் வைக்கப்பட்டது. திரையில் வில்லனாக இருந்தாலும் நிஜத்தில் நம்பியார் ஜாலி பேர் வழி. மைக் அருகே வந்து, இது அநியாயம், நாங்க பேசும்பேயாது ஒரு மைக், எம்ஜிஆருக்கு மட்டும் இரண்டு மைக்கா, அக்கிரமம் என்றார். அவரது நகைச்சுவையால் கூட்டம் கலகலத்தது. விடுவாரா எம்ஜிஆர் அக்காக்கா? எந்த சூழ்நிலையில் எப்படி செயல்பட வேண்டும் என்று எம்ஜிஆர் மூளையில் மின்னல் அடிக்கும் சமயாசிதமாக இப்படி பதில் சொன்னார். எங்க வீட்டு பிள்ளை படத்தில் எனக்குத்தான் இரட்டை வேடம், அதனாலதான் எனக்கு மட்டும் இரண்டு மைக். அரங்கமே அதிரும் சிரிப்பு அலி. அதில் கலந்தது நம்பியாரின் சிரிப்பு அலியும்.